வேலைக்கு கூட போயிட்டு வந்துடலாம் போல இருக்குது. எயிட் ஹவர்ஸ் வேலை செஞ்சு வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் வேலைக்கு போயிட்டு வர ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த ஹவுஸ் ஒய்ஃபுன்ட்டு ஒரு பதவியை கொடுத்துட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்க பாருங்கள். அதே ச காலையில் என்ன சமையல், மத்தியானம் என்ன சமையல், நைட் என்ன சமைக்கணும், குழந்தைய பார்க்கணும், துணி துவைக்கணும், வீடு பெருக்கணும், பாத்திரம் துவைக்கணும். அப்பா பாப்பா. சரி, இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி paneer butter masala தான் சமைக்க போகிறேன். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டு பன்னீரை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். நான் கொஞ்சம் டீப்பாகவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு நாலஞ்சு முந்திரி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து பட்டர் போட மறந்துட்டேன். நீங்கள் வேணால் பட்டர்லேயே வதக்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாம். நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி ஆறின உடனே நம்ம அரைச்சிக்கலாம். அதே கடாயில் வந்து எண்ணெய் சூடு பண்ணி பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்து ஒரு அரை வெங்காயம் வந்து நீட்டு வாக்கில் வெட்டிக்கலாம். கேப்சிகம் சேர்த்துருக்கேன், பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்து நல்லா வந்து வேக விட்டுடலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். அப்போ தான் அந்த கலர் நல்லாயிருக்கும். நல்லா அந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ பன்னீர் வந்து சேர்த்துக்கலாம். நான் பட்டர் போட மறந்துட்டேன். இப்போ பட்டரும் சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக கஸ்தூரி மேத்தியும் சேர்த்துக்கலாம். சூப்பரான டேஸ்டான paneer butter masala ரெடி.